எம்மா இருக்கவே முடியல, வயிறு முட்டை நல்லா சாப்பிட்டாச்சு.
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் அப்படிதான். இப்ப நல்ல ஒரு லெமன் டீ குடிச்சா சூப்பரா இருக்கும் முத்தியா.
ஆமா வசந்தி அக்கா.
இட்டி நான் வச்சு தந்ததே கொஞ்சோண்டு தான், என்னமோ நிறைய சாப்பிட்டு கிழிச்ச மாதிரி எம்மா முடியலன்னு படுத்திருக்க. ஆமா நானும் பார்த்தேன், இவங்கெல்லாம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சேன், கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு இதே வயிறு நிறைஞ்சு போச்சுன்னு படுத்திருக்காவ.
இல்லக்கா, நாங்க நிறைய தான் சாப்பிட்டோம். அது நல்ல வயிறு நிறைஞ்ச மாதிரியே இருக்கு.
சின்ன பொண்ணு, நம்ம கிழங்க பறிச்சு அவிச்சு சாப்பிட்டோன்னு மட்டும் இவளுக்கு தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
அது எப்படி வசந்தி அக்கா தெரியும்? நம்ம அங்க போய் சீக்கிரட்டா பறிச்சு சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. இங்க சாப்பாடு சாப்பிடாம இருந்தா உங்களுக்கு டவுட் வரும். நம்ம கொஞ்சம் சாப்பிட்டோம்ல.
என்னமா போ, லட்சுமி அக்காளுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆமா சின்ன பொண்ணு, எனக்கும் அது நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லாம பயப்படாம இரு, யாருக்கும் தெரிய வராது.
இட்டி அங்க என்ன சீக்கிரட்டு? அத நான் சொல்லுவேன்க்கா. ஐயா ஏன் லட்சுமி என்னாச்சு, ஏன் கோவமா இருக்க? சின்ன பொண்ணு செத்தோம், லட்சுமி அக்காளுக்கு தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கேன்.
ஏ வசந்தி அக்கா சும்மா இரு, வேற ஏதாவது விஷயமா இருக்கும்.
எனக்கு என்னமோ தெரிஞ்சிட்டுன்னு தான் நினைக்கேன் சின்ன பொண்ணு. என்ன கோவமா இருக்காவன்னு பாரு. ஏ லட்சுமி என்னாச்சுன்னு சொல்லு. என்னத்துக்கா சொல்லுறதுக்கு? இந்த மூணு மலை மாடு செஞ்சு வச்ச காரியத்தை பார்த்தேலா? எரும மாடு எரும மாடு மூணு பேர் இவ்வளவு வளர்ந்துருக்கீங்களா, கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? ஏ லட்சுமி என்னாச்சுன்னு சொல்லு லட்சுமி, ஏன் இப்படி கோவப்படுத? ஏக்கா இவ்வளவு மூணு வரையும் நம்ம கொஞ்சம் இலை மாதிரி இந்த காய்கறி எல்லாம் பறிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி விட்டோம்ல. ஆமா லட்சுமி, இப்ப என்னாச்சு? ஏக்கா செடியில கடந்த பூரா பழத்த தக்காளி கத்திரிக்கான்னு எல்லாத்தையும் பறிச்சுட்டு கொண்டு போயிட்டாவக்கா. ஐயா என்ன லட்சுமி சொல்லுத? ஆமாக்கா, இப்பதான் போய் பாக்கேன். எங்க வீட்டுக்காரி அவ என்கிட்ட சொன்னாவ, மொத்த செடியில கிடந்த காயையும் காணதுக்கு இல்ல, எல்லாத்தையும் எவனோ பறிச்சுட்டு போயிட்டான்னு சொல்லி. எனக்கு சொல்லவா முடியும் இவ்வளவுதான் எல்லாத்தையும் பறிச்சுட்டு போனான்னு சொல்லி? என் வீட்டுக்காரவிய வெயில கிடந்து கஷ்டப்பட்டு வளர்த்து வளம் போட்டு வளர்த்து எல்லாத்தையும் விட்டுருந்தவெல்லாம் ரெண்டு மூணு செடி வேற புடுங்கி விட்டுட்டு வந்திருக்காவக்கா இவ்வளவு மூணு வரும். ஐயா ஏ சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு செஞ்சு வச்சிருக்கீங்க? அது மட்டும் கிடையாதுக்க, கிழங்கு செடி நிறைய நின்னுச்சுல, அதுல இப்போ தான் ஒன்னு ரெண்டு இதுல எல்லாம் கிழங்கு நல்லா வந்திருக்கு பட்டுடுங்க. எல்லா செடியையும் புடுங்கி எடுத்து கிழங்கு இருக்கா இருக்கான்னு பார்த்து நாலஞ்சு கிழங்கையும் பறிச்சு அங்கன போட்டு சுட்டு தின்னுட்டு வந்திருக்காவக்கா இந்த மலை மாடு மூணு வரும். லட்சுமி நீ வருத்தப்படாத லட்சுமி, இவ்வளோ மூணு வரை தோட்டத்துக்குள்ள விட்டதே பெரிய தப்புங்க. ஐயோ தக்காளி செடியை புடுங்கி விட்டது நம்ம தானே. இந்த நெட்டச்சிக்கு தெரிஞ்சா நான் செத்தேன்.
நம்ம செடியை ஒன்றும் புடுங்கி விடலையே, கிழங்க பறிச்சு சுட்டு சாப்பிட்டோம் சரிதான், செடியை புடுங்கி விடலையே.
ஏக்கா, நாங்க செடியெல்லாம் புடுங்கி விடலக்கா. நாங்க ஒரு கிழங்கு சுட்டு சாப்பிட்டோம், அது உண்மைதாக்கா. நான் பறிச்சதுல கிழங்கு இருந்துச்சா, நாங்க அதையே சுட்டு சாப்பிட்டோம்க்கா. மாதிரி கொஞ்சம் காய்கறி மட்டும் பறிச்சோம். ஆனா மொத்தமாலாம் பறிக்கலக்கா. ஒரு ரெண்டு மூணு தக்காளி, ஒரு ரெண்டு வெண்டைக்காய், அஹ் மாதிரி கொஞ்சம் கத்திரிக்காய், இவ்வளவுதான்க்கா பறிச்சோம்.
ஏ எரும மாடு, அதுல கடந்த பூரா காய்கறி எவ்வளவு பறிச்சுட்டு போயிருக்கா. நீங்க தான் அங்க போயிருக்கீங்க, வேற யாரும் கிடையாது. மலைமாடு, கிழங்கு சுட்டு பறிச்சு தின்னதுல எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்க பறிச்சு சுட்டு தின்னதுனால என் குடி ஒண்ணு முழுகி போயிடாது. ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்டுட்டு இல்ல எங்க வீட்டுக்காரர் அவள்கிட்ட கேட்டாவன்னா கிழங்கு நிக்க செடியா பார்த்து புடுங்கி தருவாவெல்லாம். மொத்தமா புடுங்கி போட்டு வச்சிருக்கீங்க. என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்?
ஏக்கா, உண்மையிலே நான் பறிச்ச செடியில கிழங்கு இருந்துன்னு நாங்க அதை சுட்டு சாப்பிட்டோம். நான்லாம் வேற செடியை புடுங்கவே இல்லக்கா. வசந்தி அக்கா, ஏன் அப்படி நிக்கீங்க சொல்லுங்க, நம்ம புடுங்கலேலாம்.
ஆமா சின்ன பொண்ணு, நம்ம ஒரே ஒரு செடியில உள்ள கிழங்கு தானே பறிச்சு சுட்டு சாப்பிட்டோம். நம்மளாம் ஒண்ணும் பண்ணல சின்ன பொண்ணு. வேற யாரோ செஞ்சது இந்த அக்கா நம்ம மேல பழைய போடுறாவ.
லட்சுமி அக்கா, தேவையில்லாம எங்க மேல பழிய போடாதீங்க. நாங்க ஒரு ரெண்டு மூணு காய்கறி பறிச்சோம் உள்ளதான். ஆனா செடியெல்லாம் நாங்க புடுங்கி போடல.
யாரு உங்க அப்பனா வந்து புடுங்கி போட்டுட்டு போனாவ? என் மலைமாடு, பார்த்தவங்க இருக்காங்க, பார்த்துட்டு நான் விசாரிச்சுட்டு தான் வாரேன்.
யாரு நான் புடுங்கி போட்டேன்னு எவ சொன்னா காட்டுங்க.
ஆமா, நீங்க மூணு பேர் தான் அது உள்ள கடந்து செடியெல்லாம் புடுங்கத என்கிட்ட வேலை பண்ணக்கூடிய ஒரு ஆளை பார்த்துட்டு வந்து சொல்லிச்சு. அண்ணா பின்னாடி நிக்கலாம், அவ தான் உள்ள கிழங்கு செடியெல்லாம் புடுங்கி போட்டுட்டா. ஐயோ, இந்த நெட்டச்சி வேற நம்மள பாக்கல.
ஏ வசந்தி அக்கா, கொஞ்சம் இங்க பாரு.
என்ன லட்சுமி அக்கா, உங்களுக்கு என் மேல என்ன பகை? சும்மா தேவையில்லாம என் மேல பழிய போடுறீங்க. எனக்கு உன் மேல ஒரு கோவம் கிடையாதுமா. கையை காலை வச்சுட்டு சும்மா இருந்தேன்னா நான்லாம் எவகிட்டையும் கோவப்பட மாட்டேன். போய் தோட்டத்துல உள்ள பூரா செடியை புடுங்கி போட்டுட்டு இங்க வந்து நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்க.
ஏ வசந்தி அக்கா,
சின்ன பொண்ணு, நான் பறிச்ச செடியில எல்லாம் கிழங்கே இல்லை சின்ன பொண்ணு. நம்ம கிழங்கு சுட்டு சாப்பிடதான் நினைச்சோம்ல, பறிச்சு பார்த்தே ஒரு கிழங்கு கூட இல்ல. சரி எதுக்கு வேஸ்டா இந்த செடியெல்லாம் நிக்க சொல்லி எல்லாத்தையும் பிடிங்கி போட்டேன். நான் பண்ணது என்ன அவ்வளவு பெரிய தப்பா?
போ அந்தால ஒளிஞ்சு.
ஏ அம்மா,
லட்சுமி அக்கா, நாங்க கிழங்க பறிச்சு சுட்டு சாப்பிட்டது உண்மைதாக்கா. ஆனா நான் முத்த செடியெல்லாம் புடுங்கி போடல. அண்ணா போய் கிடக்கலாம், அவ தான் இதெல்லாம் செஞ்சிருக்காக்கா. நான் பாத்திருந்தா அப்பமே நான் அவளை திட்டிருப்பேன், எனக்கு தெரியாதுக்கா.
ஏ பேசாம போ, என் தோட்டத்தை விட்டு வெளியே போயிரு. நான் அஞ்சு நிமிஷத்தை தோட்டத்துல இருந்து வெளியே போயிடணும்.
ஏக்கா மன்னிச்சுக்கிடுங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு, அவங்க பிள்ளை மாதிரி வளர்த்துட்ட செடியெல்லாம் இப்படி புடுங்கி போட்டுட்டு வந்த மாதிரி அவ கோவப்பட மாட்டாளா?
ஏக்கா மன்னிச்சிடுங்கக்கா, இனிமே இப்படி பண்ணவே மாட்டேங்க்கா.
தோட்டத்தை விட்டு வெளியே போன்னு சொன்னேன்.
ஏக்கா சாரிக்கா.
ராணிக்கா, இவ்வளோ வெளியே போக மாட்டாக்கா, நான் வீட்டுக்கு போறேன். எனக்கு வீட்டில் வேலை இருக்கா, நீங்க எல்லாம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு எடுத்துட்டு வாங்கக்கா, நான் வீட்டுக்கு போறேன்.
ஏக்கா போகாதீங்கக்கா, கொஞ்ச நேரம் இருங்கக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம். ஏக்கா சாரி சொல்லிட்டோம்ல.
இப்ப அந்த பக்கம் எனக்கு உன்கிட்டலாம் பேச ஒண்ணுமே கிடையாது. ராணிக்கா, நான் கிளம்பேக்கா. நீ கூப்பிட்டதுனால தான் நாங்கெல்லாம் வந்தோம் லட்சுமி. காலையில இருந்து எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்து நல்லா சாப்பிட்டுட்டு எடுத்து பிள்ளைகளெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு தான் இருந்து. இப்போ நீயே கிளம்பும் போது நாங்கள் மட்டும் இங்க இருந்து என்ன செய்ய போறோம்? நாங்களும் எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புவோம் லட்சுமி. அக்கா வேற ஒன்றும் கிடையாதுக்கா. மாட்டுக்கெல்லாம் தண்ணி வைக்கணும்ல, மாதிரி வீட்டில் கிடக்க கோழி எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள விடணும். அதனால தான் நான் வீட்டுக்கு போறேன்னு சொன்னேக்கா.
பரவாயில்ல லட்சுமி, எங்களுக்கும் லேட் ஆயிட்டு மணி அஞ்சாவில் வீட்டுக்கு போய் விளக்கெல்லாம் படுத்தணும். ஒரு டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அந்த இனி கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு எடுத்துட்டு வரணும். சரி அக்கா, அப்ப வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்தே போவோம். ஆ சரி லட்சுமி. சின்ன பொண்ணு, நாங்களும் வீட்டுக்கு போறோம் பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு. நீயும் கீர்த்தியையும் அந்த பிள்ளை ஸ்ருதியையும் கூட்டிட்டு வீட்டுக்கு போ.
ஏக்கா என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்கக்கா.
ராணியக்கா வாங்க போவோம். ஆ சரி லட்சுமி.
எல்லாம் இந்த நாலு முடியால வந்தது. இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு அவளுக்கு.
சின்ன பொண்ணு, எனக்கு பயமா இருக்கு. எங்க வீட்டுக்கார அவியல்கிட்ட லட்சுமி அக்கா போய் சொல்லிடுவாங்களோ?
அது செடியெல்லாம் பிடிங்க போடும்போது தெரிஞ்சிருக்கணும்.
நான் ஒன்றும் பண்ணல சின்ன பொண்ணு, நான் உன் கூட தானே நின்னேன்.
வீட்டுக்கார வீட்ட சொன்னா அடிபட்டு சாவு. எனக்கு என்ன, நானும் வீட்டுக்கு போறேன்.
நம்ம மட்டும் இங்கே நின்று என்ன செய்ய போகிறோம்? நாமளும் வீட்டுக்கே போவோம். இம்மா என் குறுக்கு எலும்பெல்லாம் உடஞ்சி போச்சுன்னு தான் நினைக்கேன். என்னம்மா கடமட கடமடன்னு சவுண்டெல்லாம் கேக்கு. இவ்வளோ போயிட்டாவளா? போயிட்டாவ, நம்மளும் அப்படியே போவோம். இக்கா, நம்ம ஏதாச்சும் விளையாடுவோமாக்கா? என்ன விளையாடலாம் சொல்லு சுவாபி, விளையாடுவோம். இக்கா, நான் வீட்டிலேருந்து வரும்போதே திருடன் போலீஸ் விளையாடுறதுக்கு பேப்பர்ல எல்லாம் எழுதி கொண்டு வந்திருக்கேன். ஆஹா பரவாயில்லையே. திருட போலீஸா அப்படின்னா என்ன? ஈக்கா, திருடன் போலீஸ்னா என்ன தெரியுமா? ஒரு பேப்பர்ல திருடன் போலீஸ் அப்படி நிறைய இதெல்லாம் எழுதிட்டு நம்ம இப்படி குலுக்கி கீழே போடுவோம். அப்ப எல்லாரும் எடுக்கணும். இப்போ அதுல ஒருத்தங்க திருடன் ஒருத்தங்க போலீஸ் இருப்பாங்கல்ல, அந்த போலீஸ் வந்து திருடனை கண்டுபிடிக்கணும். ஓ, இப்படியெல்லாம் கூட விளையாட்டுண்டா? ஆமாக்கா, நீங்க சின்ன வயசுல விளையாடினதே கிடையாதா? இல்ல சுவாபி, நாங்க அதெல்லாம் விளையாடினதே கிடையாது. சரி, இப்போ நம்ம விளையாடுவோமா? ஆ, இன்ட்ரெஸ்டிங் கேம், விளையாடலாம். இக்கா, நான் போய் பேப்பர் எடுத்துட்டு வரட்டா? ஆ சரி சுவாபி, எடுத்துட்டு வா.
சரிடே, எங்களை உங்க விளையாட்டுல சேர்த்துப்பீங்களா?
சரி அத்தா, நீங்களும் வாங்க. நீங்க மூணு பேரும் இருங்க, விளையாடுவோம்.
ஆதி, நம்ம இப்ப என்ன உங்க கூட விளையாடவா போறோம்?
ஆமா, நம்மளும் சேர்ந்து கொஞ்ச நேரம் விளையாடுவோம், ஜாலியா இருக்கும். சின்ன வயசுல விளையாடுனது, அதுக்கப்புறம் விளையாடுனதே கிடையாது.
சரி அப்பண்ணா இருங்க. வாடி போய் அவ பக்கத்துல உட்கார வேண்டியதான், இல்லைன்னா இந்த ஆதி பையன் போய் இருந்துருவான் எங்க அத்தை பொண்ணுன்னு சொல்லிட்டு. இவ பக்கத்துல இருந்தா திட்டிடுவாளான்னு தெரியலையே, பயமா வேற இருக்கு. சரி போய் இருப்போம்.
இவங்க எதுக்கு இங்க வந்து நிக்காவன்னு தெரியலையே. ஒருவேளை என் பக்கத்துல தான் இருக்க போறாவளோ? கார்த்திக் வா, என் பக்கத்துல உட்காரு. ஏய் கார்த்திக், இங்க வந்து இருடா.
கடவுளே, இப்ப வேற சும்மாவே இருக்க மாட்டா. இப்ப வேற அவகிட்ட வச்சு இப்படிதான் ஏதாச்சும் பிஹேவ் பண்ண வேண்டியது.
ஏய் என்னடா அவங்க அவங்க போய் செட்டில் ஆயிட்டீங்க, எனக்கு மட்டும் இருக்கிறதுக்கு இடமே இல்ல.
அத்தா நீங்க வாங்க, என்கிட்ட இருங்க.
ஆஹா, முறை பொண்ணு பக்கத்துல இருக்கிறது ஒரு சந்தோஷம் தான். சரி தள்ளிக்கோ சுவாபி.
அத்தா இங்க இடம் இருக்குல்ல, இங்க வந்து இருங்க.
நந்தினி, சத்யா, நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளிருங்களா?
ஏட்டி, இவன் எங்கிட்டி தள்ளி இருக்க சொல்லலாம்? இங்க தானே இருக்க சொன்னா சுவாபி. என்னம்மா எனக்கு தெரியாது, ஒருவேளை பூ மாறிக்கிட்டே இருக்க போறானோ? ஏக்கா சும்மா இருங்கக்கா, அந்த பக்கம் தள்ளி இருங்க.
டி என்ன டீ இவன் சுவாணிக்கிட்ட போயிருக்கான்? ஆமாட்டி, வெறும் கொழுப்பு பிடிச்சவன். ஏன் நம்மள இவன் கண்ணுக்கு தெரிய மாட்டானோ? அங்கே போய் இருக்கான் பாரு. சரி, என்னத்தையோ செஞ்சுட்டு போறான், நம்ம விளையாடுவோம்.
ஐயோ, இவன் என்ன சுவானிக்கிட்டு போயிருக்கான்.
இவன் வேற நம்ம கிட்ட வந்து இருக்கானே. சரி விடு, பரவாயில்ல, அவனுக்கும் கொஞ்சம் கடுப்பாகட்டும். இவங்க எதுக்கு என்கிட்ட வந்து இருக்காவ?
ஓய், என்ன இன்னும் கோவமா தான் இருக்கியோ?
சரி, நான் விளையாடுறதுக்குள்ள பேப்பர் எடுத்துட்டு வரேன், நீங்க எல்லாம் இங்கே இருங்க.
ஓ, இன்னும் எடுத்துட்டு வரலையா? சரி போய் எடுத்துட்டு வா.
நீங்க எதுக்கு என்கிட்ட பேசுறீங்க? தயவு செஞ்சு என்கிட்ட பேசாதீங்க, சரியா? உங்க பாட்டுக்கு இருந்து கேம் விளையாடதா இருந்தா விளையாடுங்க. இப்போ எதுக்கு என் கையை பிடிச்சி வச்சிருக்கீங்க? கையை எடுங்க, யாராச்சும் பார்த்தவனா தப்பா நினைப்பாவ.
சாரிம்மா, நான் உன்கிட்ட அப்படி பேசிருக்க கூடாது.
பரவாயில்ல, நீங்க பேசுனது கரெக்டு தான், நான் ஒன்றும் தப்பா நினச்சிக்கல.
இல்ல, நான் பேசினது கரெக்ட் கிடையாது. நான் உன்னை அப்படி ஹர்ட் பண்ணிருக்க கூடாதுல்ல.
பரவாயில்ல, எனக்கு உங்களை பிடிச்சிருக்குன்னு நான் சொன்னேன். உங்களுக்கு உங்களோட விருப்பத்தை நீங்கள் சொன்னீங்க, அதில் என்ன நான் தப்பா நினைக்க போறேன்? எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போ நீங்கள் கையை மட்டும் பிடிக்காதீங்க, எனக்கு அது பிடிக்கல.
சரி சாரிம்மா, நான் அப்படி நடந்திருக்க கூடாது, அதுக்கும் சாரி. இப்போ நான் உன் கையை பிடிச்சேன் பார்த்தியா, அதுக்கும் சாரி. நான் என்ன தப்பு பண்ணேன்ட்டு இப்போ நீ என் மேல கோவமா இருக்க? நான் உன்கிட்ட அப்படி பேசினேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
வேண்டாம், நீங்கள் எதுக்குமே எனக்கு விளக்கம் சொல்ல வேண்டாம், நான் அதை கேட்கவும் விரும்பலை.
ஜனனி புரிஞ்சுக்கோமா, எனக்கும் உன்னை பிடிக்கும் தான், ரொம்ப பிடிக்கும். சொல்லப்போனா எனக்கு உன்னை ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணதுலேருந்தே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு.
என்ன சொல்கிறீங்க?
ஆமா, நான் உன்னை மொத மொத எப்போ மீட் பண்ணணும் அப்போத்துலேருந்து எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். ஆனா
ஆனால் என்னன்னு சொல்லுங்க.
என்னோட குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி, அதனால தான் நான் அமெரிக்கா போய் படிக்கிறதுக்கே போயிருக்கேன். இந்த நேரத்தில் நான் லவ் அப்படி இப்படின்னு என்னோட எஜுகேஷன், வேலை இதுக்கெல்லாம் ஒரு ப்ராப்ளம் வந்துருமோன்னு ஒரு பயம். அது மட்டும் கிடையாது, நீ பெரிய இடத்துல வளர்ந்து பொ- பொண்ணு, உனக்கெல்லாம் எங்கள் வீடு, எங்கள் ஃபேமிலி, என் சரௌண்டிங் இதெல்லாம் உனக்கு செட்டே ஆகாது. உனக்கு ஏதோ ஒரு அஃபெக்ஷன் என் மேலே, அவ்வளோதான். மற்றபடி இது லவ் எல்லாம் ஒன்றும் கிடையாது ஜனனி, புரிஞ்சுக்கோ. நாளைக்கே நீ வந்து மும்பை திரும்பி போயிட்டேன்னு வச்சுக்கோயேன், உனக்கு என் பற்றி நினப்பே வராது. இப்போ நான் பேசுறது, உன்கிட்ட கிண்டல் பண்றது, உன்னை கேர் பண்றது இதெல்லாம் நீ லவ்னு தப்பா நினைச்சிட்டியோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஜனனி, என்ன எதுவும் பேச மாட்டேங்க?
நீங்கள் உங்களோட டிசிஷனை சொல்லிட்டீங்களா? நான் லவ் பண்ணுறேனா இல்லையா அதெல்லாம் பற்றி எனக்கு தெரியும். நீங்கள் ஒன்றும் அதை பற்றி பேச தேவை கிடையாது. நான் மும்பை போயிட்டா உங்களை மறந்துடுவேன், இது லவ்வே கிடையாது அப்படியெல்லாம் நீங்கள் பேசாதீங்க. எனக்கு தெரியும், என்னோட ஃபீலிங்ஸை நீங்கள் தப்பாக பேசுகிற மாதிரி இருக்குது.
ஐயோ ஜனனி, நான் அப்படி சொல்லலை. அஹ், நாளைக்கே நீ மும்பை போயிட்டேன்னா உனக்கு நீ கொஞ்சம் அங்கேயே உன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும்போது உனக்கு என் பத்தி நினப்பு வராது. ஆட்டோமேட்டிக்காக நீ இந்த ஒரு இதுல இருந்து வெளியே வந்துருவேன்னு தான் சொல்ல வந்தேன்.
வேண்டாங்க, நீங்கள் எதுவும் பேசாதீங்க. நீங்கள் உங்கள் போக்கில் இருங்க. நான் உங்ககிட்ட பேசினதாவே நீங்கள் மனசில் வச்சுக்கிடாதீங்க.
ஜனனி சாரிம்மா, நான்
வேண்டாம், நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நான் போகிறேன்.
ஜனனி இருமா.
இல்லை, நான் போகிறேன், சாரி. ஜனனிகா, என்னாச்சு, போகிறீங்களா? ஆமாம் நந்தினி, எனக்கு கொஞ்சம் தலைவலிக்க மாதிரி இருக்கா, நான் வீட்டுக்கு போகிறேன். இருங்கக்கா, அம்மாலாம் போகும்போது போகலாம், தனியாக போகாதீங்க. இல்லை ஜனனி, எனக்கு ரொம்ப முடியல, நான் கொஞ்சம் தூங்கணும், நான் நல்லா வீட்டுக்கு போகிறேன். தனியாக போக மாட்டேன், அம்மையை கூட்டிகிட்டு தான் போவேன். ம் சரிக்கா.
ஜனனி, நான் வேணா உன் கூட வரட்டா?
வேண்டாதி, பரவாயில்ல, நான் போய்க்கிடுவேன்.
ம் சரி, அப்போ நான் பார்த்து போ.